Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சனிக்கிழமை காலை வணக்கம் உரித்தாகுக. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளம் கலந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. I wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் செழிப்புற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17 செப்டம்பர் 2022, 17/9/2022 சனிக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 32ஆம் நாள். இன்றைய தினம் சிவன் கோயில்களில் கால பைரவர் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு கால பைரவரை நீங்கள் இன்றைய தினம் வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயுடன் இணைந்து கொள்கின்று இருப்பதால் இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் முழுவதும் சந்திராஷ்டமம் இருக்குது. நாளை முதல் அது நீங்கி விடுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் புதிதாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. வழக்கமான வேலைகளை எப்பொழுதும் போல செய்யலாம். இதன் மூலமாக காரிய வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாம நாளைக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெரும்பாலான காரியங்கள் அதிகமான சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. உங்க வழக்கமான வேலைகளை நீங்கள் செய்யலாம். ஆலய வழிபாடு செய்வது உங்களுக்கு மனதில் ஆனந்தம் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் காலபைரவரை வழிபடலாம். சனிக்கிழமை என்பதால் நீங்கள் ஆஞ்சநேயரையும் வழிபடலாம். பெருமாள் வழிபாடும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. முக்கியமா சிவன் கோயிலில் மாலை நேரத்துல கால பைரவர் வழிபாடு நடைபெறும். அதில் கலந்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு பிடித்தமான நிம்மதியான ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களது காரிய தடைகளை நீக்குவதற்கான நல்ல அருளையும் கால பைரவரிடமிருந்து நீங்கள் பெற முடியுங்க. இன்றைய தினம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் பேச்சிலும் சற்று நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப பலன் தருவதாக அமையுங்க. கோபத்தினால சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக்காதீங்க. அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்களையும் அப்செட் ஆக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களாகட்டும், நண்பர்களாகட்டும், சக ஊழியர்களாகட்டும், அவர்களை கண்டிப்பாக உங்களது கோபம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். உண்மையிலேயே நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
கோபம் உங்களை எதுவும் தீங்கு செய்து பாதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கோபத்தை அழித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தந்தையிடமிருந்து ஏதாவது ஒரு ஆலோசனைகள் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆலோசனைகள் உங்களது தொழில் துறையில மிகச்சிறந்த நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா நீங்க கொஞ்சம் கவனமா அப்சர்வ் பண்ணிட்டு இருங்க. எந்த விதமான வாக்குவாதங்கள் வேண்டாம். பேச்சுக்கள்ல கவனம் வேண்டும். கடுஞ்சொற்களை கூறிவிட வேண்டாம். இன்றைய தினம் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். நிதானமா இருங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அமைத்து தருவாங்கிற நம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்க பொறுமையா உங்க பிரச்சனைகளை ஹேண்டில் பண்றது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில முடிவுகள் இப்பொழுது நீங்கள் எடுப்பதற்கு உகந்த தருணம் அல்ல. எனவே இப்பொழுது நீங்கள் உங்களது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதில் என்ன பிரச்சனைங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருங்க. நாளை முதல் அதற்கான சொல்யூஷனும் கண்டிப்பாக உங்க மனதில் உதயமாகும். இன்றைய தினம் என்ன பேசுறோம் அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. ரொமான்டிக்கான உணர்வுகளுக்கு இன்றைய தினம் பெரிய பலன்கள் இருக்காது. நீங்கள் இன்றைய தினம் இருக்கக்கூடிய காதல் வாழ்க்கையில நம்பிக்கையையும் உங்களது அன்பையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். கடுஞ்சொற்களை கூறாமல் இனிமையாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். முடிந்த அளவு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் ரொமான்டிக்கா நீங்க ஏதாவது புதுசா ட்ரை பண்ணீங்கன்னா அதுல பலன் இருக்காதுங்கிறத மறந்துடாதீங்க. ஓய்வு நேரத்தை இன்னைக்கு நீங்க சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. உங்களுக்கு உழைப்பு திறமை எல்லாம் வீண் போயிடுமோ அப்படின்ட்டு நீங்க கவலைப்படுவீங்க. அந்த மாதிரி கவலை இருந்ததுன்னு உங்க மனசுல இருந்தது அப்படின்னா அதையே நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வந்து வீணாக்க வேண்டாம். உங்களுக்கான நல்ல நேரம் விரைவிலேயே வரும். நாளை முதல் உங்கள் மீது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எனவே இன்றைய தினத்தை நீங்க நினைச்சுக்கிட்டு கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக முடிந்த காரியங்கள் எல்லாத்தையுமே செய்யலாம். வழக்கமான காரியங்கள் எல்லாத்தையுமே செய்யலாம். அதுல எந்த தடைகளும் கிடையாது. ஆனால் மனசுல ஏதாவது தேவையில்லாத பயத்தை உருவாக்கிட்டு அதையும் நினைச்சு நேரத்தை வீணாக்காம இருந்தீங்கன்னா இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளுங்க. முக்கியமா மூன்று விஷயம் என்னன்னா, பேச்சுக்கள்ல கவனம், கோபத்துல நிதானம் ஆகியவை தேவை. புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இறை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இதன் மூலமாக தியானம், யோகா போன்றவற்றையும் செய்யலாம். இதன் மூலமாக மனக்கட்டுப்பாடை நீங்கள் பெற முடியும். எனவே பேச்சை கட்டுப்படுத்துவது, கோபத்தை கட்டுப்படுத்துவது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். அமைதியா மற்றவங்க உங்களை சுத்தி என்ன நடக்குது அப்படின்றத, மற்றவங்க என்ன சொல்றாங்க, மற்றவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ணிக்கங்க. அதை நீங்க இன்றைய தினம் கிரகிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு நாளைக்கு அது உதவிகரமா இருக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் ட்ரெஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலுடைய rasi palangal உங்களுக்கு எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்காங்கிறது எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நமது rasi palangal உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஆல் பட்டனையும் நமது Thulam Today rasi palan சேனல்ல நீங்க அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவராக இருந்தா இப்பவே அழுத்திக்கங்க. ஏற்கனவே இருக்கிறவங்களா இருந்தா அது அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நோட்டிஃபிகேஷன் வராத பட்சத்துல உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். புதியவர்கள் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நாளுடைய தொடக்கம் ரொம்ப ரொம்ப அமோகமா இருக்கும். இன்றைய தினம் தொடக்கம் சூப்பராக இருக்கிறதுனால இன்றைய தினம் நாள் முழுவதும் நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 1, ஒன்னாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர், பழுப்பு நிறத்தை நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா இருக்கிறீங்களோ உங்களுக்கு வியாபார சம்பந்தமாக சில அலைச்சல்கள் ஏற்படலாம். அதற்காக கவலைப்பட தேவையில்லை. உங்களது உடைமைகள் மீது மட்டும் தனி கவனம் செலுத்தி அக்கறையுடன் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் மறதி இருக்கலாம். அரசு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய சேமிப்புக்கு கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவலைப்படாதீங்க, மீண்டும் ஈடு கட்டிடுவீங்க. பொறுமையுடன் உங்களது காரியங்களை செய்யுங்கள். எதிர்பாராத செலவுகளை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க சேமிப்பு உதவிகரமா இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் நல்ல நாளா உங்களுக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில நெருக்கடிகள் உங்களுக்கு சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. புதிய முதலீடுகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா இன்னைக்கு அதை தவிர்த்து விடுறது நல்லது. இல்லைன்னா சிந்தித்து தகுந்த நபர்களின் ஆலோசனைகளை பெற்று நீங்கள் முதலீடு செய்யலாம். இன்றைய தினம் தடைகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை நீங்கள் விரைவிலேயே உடைத்து எறிவீர்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் நான் டார்கெட் வச்சிருக்கேன். அதுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கலைன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நமது Thulam Today Rasi Palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திங்கன்னா தினசரி உங்கள் மொபைல் தேடி நமது வீடியோட ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ தினசரி அப்டேட்டு உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.